இப்போ பரிசுத்த ஆவியானவர் அவனிடத்துல வரும் பொழுது அவன் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா, சிங்கத்தை கீறி போட்டான். அது எப்படி கீறி போட்டான்னா, ஆட்டை கீறி போடுறது போல. ஆமென். ரெண்டாவதாக அவன் என்ன பண்றான்னா, ஒரு சாதாரண ஒரு எலும்பு, எல்லாரும் சொல்லுங்க, ஒரு சாதாரண ஒரு போன். ஆமென். கழுதையின் தாடை எலும்பை எடுத்து வைத்து அவன் என்ன பண்றான், அந்த எலும்பை வைத்து 1000 பேரை அவன் கொல்றானா. சாதாரணமான காரியம் அல்ல. உன்னிடத்துல பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது சாதாரண எலும்பு அவனுடைய கண்களில அது ஒரு பெரிய பட்டயம் போல தோணப்படும். சாதாரண ஒரு எலும்பு தான், ஆனா மற்றவனுடைய கண்களிலே அது பெரிய ஒரு ஈட்டியாக தோணப்படும். உன் கையில இருக்கிறது ஒரு சாதாரண ஒரு பைபிள் தான், ஆனால் இது இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாக காணப்படுகிறது. ஹல்லேலூயா. என் கையில இருக்கிறது பட்டயம், என் கையில இருக்கிற பெரிய ஒரு பட்டயம், இது இருபுறமும் கருக்குள்ள ஒரு பட்டயம், சாத்தானை நான் ஓட வடிக்கிற ஒரு பட்டயம். கர்த்தருடைய பலன் உன் கையில வரும் பொழுது உன் கையில ஒண்ணுமே இல்லைனாலும் அந்த ஒண்ணுமே இல்லாத எம்டியை வைத்து கூட ஆண்டவர் உன்னை பெரிய ஜாதியா மாற்ற முடியும். ஒண்ணுமே இல்லாமையில இருந்ததான உன்னை இவ்வளவாய் நடத்தினார்ல, ஒன்றுமே இல்லாம இருந்ததான உன்னை இவ்வளவாய் ஆண்டவர் தூக்கி கொண்டு வந்தார்ல, ஒன்றுமே இல்லைன்னு சொல்றதான உன்னை இவ்வளவாய் நடத்தி கொண்டு வந்தார்ல. கொஞ்சம் ஆண்டவருக்கு கொஞ்சம் நீ விட்டு கொடுத்து பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் உன்கிட்ட வந்துட்டார்னாவே சில கட்டுகள் அறுந்து போகும், சில நுகங்கள் முறியடிக்கப்படும், சில வெண்கல கதவுகள் திறக்கப்படும். உனக்கு முன்பாக இருக்கிற ஆயுதங்கள் எல்லாமே உனக்காக பெரிய யுத்தமாய் மாறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். பாருங்க, சிம்சோனு என்ன பண்றானா, அவன் கூட்டுக்கு ஆளை சேர்க்கல. Hey, hallelujah. 10 years, 10 years brother, 10 years sister, we never chose someone to come and battle with us. நாங்கள் யாரையும் சூஸ் பண்ணல. எங்களோடு வாங்க போராடுவோம், வாங்கள் எங்களோடு நில்லுங்கள், வாங்கள் சண்டை செய்வோம் என்று நாங்கள் யாரிடத்திலும் போய் கேட்கல. ஆண்டவருடைய பலன் நம்ம கிட்ட இருக்கும் பொழுது நம்மை எதிர்க்க கூடியவன் எவனோ இந்த உலகத்தில் இருக்க முடியாது. கையை தட்டி ஒரு ஆமென். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. சிம்சோன் இப்ப single man, single man army, single மேனுங்க. ஒருத்தன் எப்படிங்க 1000 பேரை கொல்ல முடியும்? எப்படி 1000 பேரை கொல்ல முடியும்? நமக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை, ஒரு சகோதரன் ஒரு சகோதரி கொண்டு வருகிற பிரச்சனையே நம்மளால ஃபேஸ் பண்ண முடியலையே. 1000 பேர் வராங்க. 1000 பேர் வரும் பொழுது இந்த தாடை எலும்பை வைத்து அவனுக்கு ஆண்டவர் அதை பட்டயமாக மாற்றினார். அவனுடைய கண்களுக்கு அது தாடை எலும்பு, ஆனால் மற்றவருடைய பார்வையிலோ அது பெரிய ஒரு பட்டயம்.
பரிசுத்த ஆவி உங்ககிட்ட வரட்டும். பரிசுத்த ஆவியானவர் உங்ககிட்ட வரட்டும். பரிசுத்த ஆவியானவர் உங்ககிட்ட வரட்டும். நீங்க சில நேரத்துல தனிமைப்படுத்தப்படுவீர்கள், சில நேரத்துல நீங்கள் ஒதுக்கப்படப்படுவீர்கள். ஹல்லேலூயா. யாருமே உன்னை கண்டுக்காத மாதிரி தான் இருக்கும். Because God is with you. யாரும் உன்கிட்ட இல்லைன்னு நீ கவலைப்படாதே. உன் உற்றார் உறவினர்கள் உன்னை விட்டு பிரிந்து போகலாம், ஆனால் என் இயேசு உன்னை விட்டு விலகவே மாட்டார். கையை தட்டி விடாமே. ஹல்லேலூயா.
உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே.